வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஜெய் ஆஞ்சநேயரை பற்றிய பதிவும் அவரை வழிபடும் முறையும் தான் நாம் பார்க்க போகின்றோம். இதிகாசங்களில் மிகவும் முக்கியமானது ராமாயணம். இதில் ராமரை வழிபடுறவங்க வந்து ஜெய் ஆஞ்சநேயரையும் வழிபடுவாங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவர் திருமண தடையை போக்குவார். கல்விக்கு க நல்லா படிக்காத குழந்தைங்க ஆஞ்சநேயரை வண வணங்கினோம்னா அவர் கல்வி வந்து செழி நல்லா படிக்க செய்வார். அது மட்டும் இல்லை, செல்வத்தை கொடுப்பார். திரு திருமண தடை, குழந்தை பாக்கியம் அனைத்திற்குமே ஜெய் ஆஞ்சநேயரை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ராமாயணத்தில் வந்து ராமரை வணங்கும் பக்தர்கள் அனைவருமே ஆஞ்சநேயரையும் வணங்குவாங்க. ராவணனை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு ராமனாக அவதரித்த நேரம் வந்தது. அப்பொழுது அவருக்கு உதவ தெய்வீக சக்தி படைத்த பலரும் முன் வந்தார்களாம். அந்த வகையில் சிவபெருமானும் தன்னுடைய பங்கை ராமனுக்கு வழங்க வேண்டும் என்று நினைத்தாராம். அதற்காக தன்னுடைய சக்தியை ஒரு பெண்ணிடம் சேர்த்து விடும்படி வாயு தேவனை அவர் பணிந்தாராம். அந்த நேரத்தில் வந்து கிஷ்கிந்தா என்ற வனப்பகுதியில் கோரி என்ற வானர அரசனின் மனைவியான அஞ்சனை தேவி குழந்தை வரம் வேண்டி சிவனை நினைத்து தவம் செய்தாராம். அவளிடம் சிவனின் சக்தியை கொண்டு போய் சேர்த்தாராம் வாயு பகவான். அதன் மூலம் அஞ்சனைக்கு பிறந்தவரே அனுமர். ராமாயண இதிகாசம் இதன் ப அதன்படி ஒரு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் அமாவாசையும் இணையும் நாளில் அவதரித்தாராம் அனுமர் என்னும் ஆ அஞ்சனை புத்திரனான ஆஞ்சநேயர் கையேயிலால் கைகேயினால் வனத்திற்கு அனுப்பப்பட்ட ராமனுடன் அவருடைய மனைவி சீதையும் தம்பி லக்ஷ்மணனுடன் சென்றாராம். அங்கே சூர்பனகைக்கு ராம லக்ஷ்மணருக்கும் பிரச்சனை உண்டாயிற்று. தன் தங்கை சூர்பனகையாக பழிவாங்க நினைத்த ராவணன் ராமரின் மனைவியான சீதையை கடத்தி கடத்தி சென்று இலங்கை இலங்கையில் சிறை வைத்தாராம். சீதையை ராவணன் கடத்தி வைத்த இடம் தெரியாதனால் ராமரும் ஸ்ரீ லக்ஷ்மணரும் பல இடத்துல அவங்க அலைஞ்சிருக்காங்க.
அப்போ இலங்கையில் சீதை இருப்பதைக் கண்டு விரைவில் ராமர் வந்து மீட்பார் என்று ஆஞ்சநேயர் சீதையிடம் கூறுகிறார். சீதையால் சிரஞ்சீவியாக இரு என்று ஆசிர்வதிக்கப்பட்டார் அனுமன். ஸ்ரீராமருக்காக ராவணனிடம் தூது சென்றார். ராவணனுடனான யுத்தத்தில் லக்ஷ்மணன் மீது அம்பு வந்து பாய்ந்தது. இதனால் லக்ஷ்மணன் மயங்கிய நிலையில் இருந்தார். இதை பார்த்த அனுமன் என்ன செஞ்சார்? சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து வந்து பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் முடிந்தும் ராமர் திரும்பி வராததால் தீக்குளிக்க முயன் முயன்ற பரதனை காற்றை விட வேகமாக சென்று காப்பாற்றினாராம். இப்படி பல அரிய செயல்களை செய் செய்ததால் தான் ராமருடன் சேர்ந்து அனுமனையும் நாம் வழிபடுகின்றோம். அனுமனுக்கு அப அபரிமிதமான சக்தி உண்டு. நாம் நினைக்கிறது அத்தனையுமே அவர் நடத்தி கொடுப்பார். உடல் வலிமை, அனுமரை நாம் வணங்குவதால் உடல் வலிமை பெறும், நோயில்லாத வாழ்க்கை அமையும். அனுமனை வழிபடுபவர்கள் வந்து பிரம்மச்சாரிகள் என்று கருதும் பலரும் இருக்கிறார்கள். இன்னும் சிலர் அனுமர் சிலையையோ படத்தையோ வீட்டில் வைத்து வழி வழிபட்டால் அவர்களுக்கு பிரம்ம அவர்களும் பிரம்மசாரியாக மாறும் வாய்ப்பு உண்டு என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை அனுவ அதுவல்ல. ராமரும் சீதையும் பிரிந்திருந்த காலகட்டத்தில் அவர்கள் இருவருக்கும் இடையே தூது சென்று அவர்கள் இணைவதற்கு பெரும் பங்கு வகுத்தவர் அனுமர். அந்த வகையில் இவரை வழிபாடு செய்தால் தம்பதிகளின் ஒற்றுமை பலப்படும் என்பதே உண்மை. ராமபிரானின் முதன்மை ப பக்தர், சிறந்த சேவகர் என்ற என்று போற்றப்படுபவர் அனுமன். அனுமர் ராம நாமம் ஒலிக்கும் இடத்தில் எல்லாம் அனுமர் நிச்சயமாக இருப்பார். அந்த வகையில் ராமனின் திருவுருவம் அல்லது படத்தை வைத்து ராம நாமம் தொடர் தொடர்ந்து சொல்லி வந்தால் அனுமரின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீராமருக்கு வடமாலை வந்து ரொம்ப சிறந்தது. நம்ம பிரார்த்தனை செஞ்சு நடந்ததுன்னா வடமாலை சாத்துறதா வேண்டிக்கலாம். வெற்றிலை மாலை அதுவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இலங்கையில் சீதாதேவியை பார்க்கும்போது வெற்றிலை கொடியிலிருந்து ஒரு வெற்றிலையை பறித்து சிரஞ்சீவியாக வாழ்வாயாக என்று அனுமனை சீதாதேவி வாழ்த்தினார். லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த வெற்றிலை மாலை வந்து அனுமனுக்கு உகந்தது. நாம் நினைக்கும் பிரார்த்தனை கைகூட வெண்ணெய் சாத்திரம் தான் வேண்டிக்கலாம். இந்த மாதிரி அனுமருக்கு பலவித வேண்டுதல்கள், அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே இருக்கு. எளிமையாக வேண்டணும்னா வெற்றிலை மாலை போடுற மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக கைகூடும். ஸ்ரீ அனுமனை நூற்றி எட்டு தடவை சுற்றி நூற்றி எட்டு வெண்மை வெண்மை நிற பூக்களால் ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு பூ வீதம் நீங்கள் போட்டு வழிபட்டால் உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். திருமண தடை நீங்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செந்தூர திலகத்தை பற்றியும் நாம் பார்ப்போம். சிவன் சந்நிதியில் விபூதி, அம்மன் சந்நிதியில் குங்குமம். அனுமன் கோவிலில் வந்து எல்லாமே செந்தூரம் தான் கொடுப்பாங்க. செந்தூரத்தை நெற்றியில் இட்டுக்கொள்வதை ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதனால் நம் வாழ்க்கை மேம்படுவது மட்டுமில்லை, தீய சக்திகள் நெ நம்ம வந்து நெருங்க முடியாது. அனுமன் சந்நிதியில் செந்தூரம் என்னும் திலகத்தை வழங்குவார்கள். அதற்கான காரணம் புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு முறை சீதாதேவி நெற்றியில செந்தூரம் இட்டுக்கொள்வதை பார்த்த அனுமன் அதற்கான காரணம் கேட்டாராம். அதற்கு பதிலளித்த சீதாதேவி சொல்கிறாங்க, ராமபிரான் நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக நெற்றியில் செந்தூரம் இடுகின்றேன் என்றாராம். இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த அனுமரன் ராமபிரான் நலமாக இருக்க வேண்டும் என்று தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொண்டாராம். இதனால் தான் ஆஞ்சநேயர் கோவில் எல்லாமே செந்தூரம் நமக்கு வந்து திலகமாக இட்டுக்கொள்ள வழங்கப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.